இந்த மாவட்டத்திற்கு மட்டும் கடுமையாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த தீவிரமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். பாருங்கள், நேற்றைய தினங்களில் விட்டு விட்டு சாரல் மழையும் மிதமான மழையும் கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லாம் பதிவானதை பார்த்தோம். வரக்கூடிய நாட்களில் நமக்கு மழை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக கடலோர மாவட்டங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம பார்க்கலாம். மிதமான மழை மற்றும் சாரல் மழை, லேசான மழை இதெல்லாம் கடலோர மாவட்டத்தில் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் ஒரு சில இடங்களில் சாரல் மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையாக இருக்கும். ஆகவே கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். அதுதான் லேசானது முதல் மிதமான மழை வரை வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நம்ம கடலூர் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டம்லாம் இரவு நள்ளிரவில் சாரல் மழை அப்படிங்கிறது சில இடங்களில் மழை பகுதியாக இருக்கும். விட்டு விட்டு பரவலாக நீங்கள் மழை எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் சில இடங்களில் சாரல் மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு இந்த மழையானது பதிவாகும். மிக தீவிரமாக ஒரு மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் வராது, பயப்படாதீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சென்னையில் ஒரு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையெல்லாம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அந்த அளவுக்குலாம் நமக்கு மழை கிடையாது. ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவெல்லாம் சென்னை பகுதிகளில் தற்போதைக்கு கிடையாது. அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறதான் தொடர்ந்து பதிவாகும் இரவு நேரங்களில். அதுக்கடுத்து வரக்கூடிய அடுத்து வரும் ஒரு 5 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது சில இடங்களில் பகுதியாக மிதமான மழையுமாக எதிர்பார்க்கலாம். இதுதான் நம்ம வட தமிழக கடலோர மாவட்டத்தினுடைய வானிலை நிலவரம். ஆனால் டெல்டா மாவட்டங்கள் எப்படிங்க மழை எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்னா, இதே நிலவரம் தான் அப்படி டெல்டா பகுதிகளுக்கும். பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் நம்ம குறிப்பாக எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இடங்கள், தஞ்சை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது நமக்கு இந்த லேசானது முதல் மிதமான மழையும் எதிர்பாருங்க. இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய பகுதிகளிலும் அவ்வப்போது விட்டு விட்டு சில நேரங்களில் ஒரு மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமும் சில இடங்களில் மிதமான மழையுமாக பதிவாகிறோம். அடுத்ததாக நம்ம உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லணும்.
இங்கேயுமே நமக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழை தான் பதிவாகிட்டு வருது. அதில் குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் வந்து மாவட்டம் முழுவதும் சில நேரங்களில் அவ்வப்போது நமக்கு மழை இருந்தாலும் சில இடங்களில் சாரல் மழையும் மிதமான மழையுமாக உள் மாவட்டங்களிலும் பதிவாகிட்டு இருக்கு. எப்படி நமக்கு சென்னையில் வந்து சாரல் மற்றும் லேசான மழை வந்து அவ்வப்போது பதிவாகுதோ அதே போல தான் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்திலும் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு லேசானது முதல் மிதமான மழையாக உள் மாவட்டத்தில் பகுதியாக எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை வந்து ஒரு பக்கம் ரொம்பவே தீவிரமாக இருக்குங்க. நிச்சயமாக பாருங்க, வரக்கூடிய நாட்களில் இந்த கபினி அணை, கிருஷ்ணசாகர் இது போன்ற கர்நாடகா அணை பகுதியிலிருந்து அதிக அளவில் நீர் வந்து திறக்க போகிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க பருவமழை எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப அதிக அளவில் நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. கர்நாடகா பகுதிகள், கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் இது போன்ற பகுதிகளில் அதிக அளவில் நமக்கு மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. ஏன்னா அங்கெல்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. கர்நாடகாவில், மகாராஷ்டிரா மாநிலங்களில் ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை இருக்குது. அதே சமயங்களில் வடக்கு ஆந்திரா பகுதிகள், வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்கள், சத்தீஸ்கர், ஒரிசா, அதே போல் மத்திய பிரதேஷ் இது போன்ற பல வட மாநிலங்களிலும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் பதிவாக தான் போகுது. தமிழ்நாட்டில் எப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், இன்னும் நிறைய பகுதிகள் இருக்குது. குறிப்பாக கிருஷ்ணகிரி, ஒசூர், தேன்கனிக்கோட்டை, அதுக்கப்புறம் மாரண்டஹள்ளி பகுதிகள், தருமபுரி மாவட்டத்தில் இன்னும் பல இடங்கள், பாலக்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை என தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் நிறைய இடங்கள் இருக்குது. அங்கெல்லாம் நமக்கு பரவலாக அவ்வப்போது மிதமான மழையும், இனி அடுத்து வரும் நாட்களில் லேசானது முதல் மிதமான மழையாக அவ்வப்போது பதிவாகும். பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த 3 இடங்களிலும் பெரும்பாலான நேரங்கள் வானம் மேகமூட்டமும் மிதமான மழை மட்டும் பதிவாகும் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள், இந்த 2 மாவட்டங்களும் பகுதியான மழையாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஈரோடுல வந்து மாவட்டம் முழுவதும் எங்களுக்கு கனமழை கொட்டி தீர்க்க மாட்டேங்குது, மழை வந்தால் பகுதியாக தான் வருது, அப்புறம் மழை எங்களுக்கு சரியாக வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஈரோடு மற்றும் திருப்பூர் பொறுத்த வரைக்கும் பரவலாக நமக்கு மிதமான மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ல இந்த வேலூர் மாவட்டங்கள்லாம் கேட்டிருந்தீங்க. வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற பகுதிகளில் சாரல் மழையும் மிதமான மழையும் தொடர்ந்து நீங்கள் எதிர்பாருங்க. நிச்சயமாக இந்த பருவமழை இன்னும் நமக்கு தீவிரம் அடையுமே தவிர குறையாது. ஏன்னா செப்டம்பர் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது நம்ம காத்துக்கிட்டு இருக்கு. இந்த செப்டம்பர் வரைக்கும் மிக தீவிரமான மழை இருக்கும். அக்டோபர் 2வது வாரம் வரைக்குமே கூட இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை நீடிப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் செப்டம்பர் வரை இருக்கும். ஒரு சில சமயங்களில் அக்டோபர் 2வது வாரம் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழையானது சற்று நீடித்து அதுக்கப்புறமா இந்த அக்டோபர் 3வது மற்றும் 4வது வாரத்திலிருந்து, இந்த வருஷம் நமக்கு அக்டோபர் 4வது வாரத்திலிருந்து தான் அந்த வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக திசை திரும்பி தீவிரம் அடைய தொடங்கும். அப்போ கிட்டத்தட்ட நமக்கு அக்டோபர் 2வது வாரம் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழை இருக்கும் அப்படிங்கிறதுனால மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீர் வரத்துங்கிறது நிச்சயமாக 50,000 கனஅடி, 1,00,000 கனஅடிக்கு மேலே வரக்கூடிய நாட்களில் வர தொடங்க தான் போகுது. இப்போவே பாருங்கள், கபினி அணையிலிருந்து மட்டுமே 21,000 கனஅடி தண்ணீர் வந்து திறக்கப்பட்டிருக்கு. இது இன்னும் இந்த அளவு வந்து அதிகரிக்கும். ஏன்னா அணை நிரம்பியாச்சு, இதுக்கப்புறமும் தண்ணீரை சேமிக்க வைக்க அங்கே இடம் கிடையாது. அதனால சீக்கிரமாகவே நமக்கு விவசாயிகளுக்கு தேவையான நீர் வரத்து அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு மேட்டூரில் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அடுத்ததாக நம்ம மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஏற்கனவே சொன்னது தான், மலைப்பகுதிகளில் அதிக அளவில் நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். பாருங்கள், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள், மதுரையினுடைய மேற்கு பகுதிகள், விருதுநகரில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் போன்ற பகுதிகளிலும் அவ்வப்போது நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு வானிலை அறிக்கை காலை மற்றும் மாலை நேரங்களில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம முன்கூட்டியே இந்த தேதிகள்லாம் அறிவிக்கப்பட்டது. ஜூலை 12 மற்றும் 13 நிறைய மழை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம கடந்த நாட்களில் தேதிகள் நம்ம அறிவிச்சிருந்தோம். அதே மாதிரி ஜூலை 12 மற்றும் 13 அதிக அளவில் நமக்கு மழையும் கடலோர மாவட்டங்களில் மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலும் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. அடுத்து நம்ம தேதிகள் நம்ம அறிவிக்கிறோம். அது வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை நீங்கள் கவனமாக கேட்டுவாங்க. ஏன்னா அடுத்து இப்போ நமக்கு கனமழைன்னு எங்கேயும் நமக்கு தீவிரமாகாது, லேசான மழையும் மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இப்போ நம்ம தேதிகள் எதுவும் குறிப்பிடலை. நமக்கு வந்து சரியாக இந்த தேதியில் அடுத்த மழை வரப்போகுதுன்னு உங்களுக்கு இன்னும் தேதிகள் எதுவும் குறிப்பிடலை. வரக்கூடிய நாட்களுக்கு அடுத்து வரும் 24 மணி நேரத்துக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும்தான் தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நம்ம எதுவும் தேதிகள் குறிப்பிடாமல் தொடர்ந்து உங்களுக்கு மழை வாய்ப்புகள் மட்டும் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். மீண்டும் தமிழ்நாடு முழுவதும் எந்த தேதியில் கனமழை வரும் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். அதைத் தொடர்ந்து காற்று பயங்கரமாக இருக்கும். அந்த தரைக்காற்றுடைய வேகம் 30லிருந்து 45 கிலோமீட்டர் வேகம் வரை வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், தேனி மற்றும் தென்காசியிலும் அவ்வப்போது அந்த காற்றுடைய வேகமானது சற்று அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் காற்றுடைய வேகமும் அதிகரிக்கும். அதே சமயங்களில் கனமழை வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா வால்பாறையில் வந்து மழை விட வாய்ப்பே இல்லை. வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்கே தினந்தோறும் கனமழை இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி தினந்தோறும் கனமழை இருக்குது. அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியும் தினந்தோறும் கனமழை இருக்குது. உஷாராக இருந்துக்கோங்க. தேனி மற்றும் தென்காசியில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும். அதைத் தொடர்ந்து குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் பரவலாக மழை வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். மிதமான மழையாக தொடர்ந்து எதிர்பாருங்க. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.